Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, வித்தவுட் ஆக்சிலேட்டர் நம்ம காரை எப்படி ஓட்டலாம், வித்தவுட் ஆக்சிலேட்டர் நம்ம கியரை ஷிஃப்ட் பண்ணி ஓட்டுறதுனால எவ்வளோ ஸ்பீடாக போகும். பொதுவாக ஹுண்டாய் கார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு பவராக வண்டி ஓடும், நல்ல ஸ்பீட் பிக்கப் ஆகும். இப்போ நான் ஓட்டின கார் வந்து கிரெட்டா காரு, அதில் வந்து சிக்ஸ் கியர் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கியரும் நம்ம வந்து அந்த ஸ்பீடை தாண்டின பிறகு தான் நம்ம செகண்ட் கியரோ தேர்ட் கியரோ மாற்றுறோம். அது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இப்போ வந்து நாங்கள் வந்து வித்தவுட் ஆக்சிலேட்டர், அதாவது one R P M one into thousand போடுவாங்க இல்லையா, அந்த ஒன் ஆர்பிஎம் டச் பண்ணாமல் இந்த கார் நான் சிக்ஸ் கியர் மாற்றி எவ்வளோ ஸ்பீடாக நான் ஓட்டிருக்கேன்னு பாருங்கள். அதாவது ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. Because learner வந்து வெரி ரிஸ்க்கான பார்ட்டு, டேஞ்சரான பார்ட்டு அந்த ஆக்சிலேட்டர் தான். அதை கொடுத்து தான் நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. முதல்ல உங்கள் கால் கிளச்சு பிரேக் வந்து ரெண்டு காலம் ரெண்டு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி அதை நல்லா புரிஞ்சுக்கின்னு நீங்கள் மெதுவாக ஓட்டும் போதும் ஸோ வந்து ரிஸ்க்கு ரொம்ப கம்மி. கிளச் பிளேட் போய்ட்டுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதனுடைய டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுதுன்னா இந்த மாதிரி ஓட்டுறதுனால ஒரு முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடும். அதனால ரெண்டாயிரம் கிலோமீட்டர் லெஸ் ஆகுதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டி. நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்து ஓட்டுறதுனால உங்களுக்கு வந்து ரிஸ்க்கு ஜாஸ்தி. வித்தவுட் ஆக்சிலேட்டர் கார் ஓட்டிங்கன்னா ரிஸ்க்கு கம்மி. ஸோ ஹுண்டாய் கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவராக போகும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். All the best. Thank you.
Cruising down the highway, windows down low. Sunset paints the sky in a fiery glow. Mountains rise up, touching clouds above. Valleys below, filled with whispers of love. On this road, every scene's a delight. From sunrise to starlight, day to night. Nature's canvas unfolding so grand. In this journey, we're living unplanned. City streets pulse with energy so bright. Neon signs flashing in the depths of night. Skyscrapers stand tall, reaching for the sky. As we pass by, with dreams flying high. No maps, no plans, just an open road. Wherever it leads, we'll happily go. Each sight, each sound, a memory to keep. In this adventure, dreams run deep. On this road, every scene's a delight. From sunrise to starlight, day to night. Nature's canvas unfolding so grand. In this journey, we're living unplanned.